வர்த்தகர்கள் சங்கம் சார்பில் வாடகை கட்டிட GST வரி விதிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து வணிக வரி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் வணிக வரி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வர்த்தகர்கள் சங்கம், மாவட்ட தொழில் வர்த்தக சங்கம் உள்ளிட்ட வணிகர்கள் சங்கங்களின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. வாடகை கட்டடத்தில் தொழில் செய்து வரும் வணிகர்கள் வாடகை செலுத்துகின்றனர். தொகைக்கு GST ஆக 18% செலுத்த வேண்டும் என சட்டம் கொண்டு வந்த மத்திய அரசையும் மாநில அரசையும் கண்டித்து GST வரியை முற்றிலும் நீக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் வணிகர் சங்கத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினார். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட வணிகர்கள் கூறும்பொழுது, வாடகை கட்டிடத்தில் இயங்கும் சிறு மற்றும் குறு வணிகர்கள் இந்த GST வரி விதிப்பால் மிகவும் பாதிக்கப்பட்டு உள்ளதாகவும், இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் காலங்களில் தொடர் போராட்டம் நடத்தப்படும் என்றும், வரும் டிசம்பர் 11ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடத்த வணிகர்களுக்கு கலந்து கொள்ளும் வகையில் நடத்தப்படும் என்றும் தெரிவித்தனர்.
அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனை முதல் முதல்ல தமிழ்நாட்டில் தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அகில வட மாநிலங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதனுடைய ஆதிக்கம் தெரியுது. அதிக அதாவது ஃபிக்கி இந்த மாதிரி பெரிய அமைப்புகளோட எல்லாம் சேர்ந்து பேசுகிறப்ப பெரும் முதலாளிகளுக்கு இதில் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது, சிறு வியாபாரிகளுக்கு தான் பாதிப்பு. இதனுடைய ஆழத்தை எடுத்து சொல்லியிருக்கோம். தமிழக அரசுக்கு கவனத்துக்கு செலுத்தியிருக்கோம். நமது பாரத பிரதமர், நம்ம நிதியமைச்சர், நமது முதல் மந்திரி, உதவி முதல் மந்திரி, நமது ஃபினான்ஸ் மினிஸ்டர், GST minister எல்லாருக்குமே தபால் போட்டிருக்கோம். அதனுடைய நகலை தான் இன்றைக்கி ஆணையர்கிட்டையும் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இதை படித்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் கூட வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் இதனுடைய வெற்றியை நாம் அதிவிரைவில் பெறுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அடுத்த கட்ட இதுக்கும் செவி சாய்க்கவில்லை என்றால் வழக்கம் போல் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்களா, ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போயிடுவாங்க, கடை அடைக்கிறாங்களா, கடை அடைச்சிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிற சூழ்நிலையை அரசு ஏற்றால் அதனுடைய விளைவுகளை வந்து எங்களுடைய தலைமை சங்கங்கள் வந்து முடிவெடுக்கும். அதுக்கு நாங்கள் அதிவிரைவில் அதற்கு உண்டான ஒத்துழைப்பும் கொடுப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.